ஏன் ராகவ கண்ணு இது என்ன நடக்காது பாண்ட ரங்க பாநடத்து தான் மாவுளை காடி தெறடு கல்லான ஒத்த தவடமா தூக்கிட்டு வாகீது நாமம யஸ்ரமய்ய நீ நீ பைந்த ராவை போய் வாக்கி தேச்ச ரவை நீ கேடி ஆகினா தல்லிர காசி அம்மா துக்கம்மாய் புகந்தா வாழுது தானா மடிக்குதல்லா குரம்மா நீச்சா பலமங்கரம் ஏறி கை நை நைமா அம்மா புகந்தா வாட்டோட வாட்ட அம்மா அவளாலுக்கு தட்சங்கோ 20 வாட்ல ஓணும்போது 150யா வாட்ட பிரா